இங்கிலீஷ் வந்து வேற லாங்குவேஜ் வந்து நீங்க தப்பு தப்பா பேசினாலும் அத வந்து கிண்டல் பண்ண மாட்டாங்க கலாட்டா பண்ண மாட்டாங்க ரசிப்பாங்க அதே இங்கிலீஷ் ஆங்கிலத்துக்கு வந்து தப்பா பேசினா கிண்டல் பண்ணுவாங்க கலாட்டா பண்ணுவாங்க வேடிக்கை பாக்குறாங்க அதுக்கு பயந்தே வந்து இங்கிலீஷ் பேச மாட்டேங்கிறாங்க இங்கிலீஷ் பேச பேசதான் வரும் பேச பேசதான் வரும் தயவு செஞ்சு மாணவர்கள் உங்கள் கூட உங்க நண்பர்கள் கூட இங்கிலீஷ் பேச கத்துக்கங்க அதுதான் உங்களுக்கு பியூச்சர் உங்க தொழிலுக்கு அதுதான் வந்து உதவும் அது வந்து கம்யூனிகேஷன் இப்ப குளோபல் வில்லேஜ் ஆயிடுச்சு கம்ப்ளீட்லி கம்ப்யூட்டர் வேர்ல்ட் நீங்க ஆங்கிலம் கத்துக்கிட்டா தான் உங்க தொழில நீங்க முன்னேற முடியும் தமிழ தமிழ் பேசுறா மட்டும் தமிழ் வளராதுங்க தமிழன் வளர்ந்தாதான் தமிழ் வளரும் இப்போ இந்த மாடு நிறுவகத்துல வந்து இளைஞர்கள் ஆங்கிலம் கத்துக்கிட்டு பல மாநிலங்களுக்கு போய் பல நாடுகளுக்கு சுந்தர் பிச்சை யாருக்கு பேரு தமிழனுக்கு பேரு தமிழுக்கு பேரு அப்துல் கலாம் யாருக்கு பேரு தமிழனுக்கு பேரு தமிழுக்கு பேரு